அதாவது இப்போ தமிழ் சினிமாவில் இருக்க உச்ச ஹீரோக்கள், இந்த ஒரு பத்து பெரிய ஹீரோக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அது mass heroes, commercial heroes, class heroes எல்லாத்தையும் சேர்த்தியே சொல்கிறோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு படம் பண்ணுற இயக்கங்கள்ட்ட பெரும்பாலும் வந்து தன்னுடைய ஆடியன்ஸை திருப்திப்படுத்தணும், அவங்களுக்கு இந்த படத்தில் என்ன வச்சுருக்கீங்க, என்ன முடிஞ்ச அளவுக்கு மாசாக காட்டுங்க, என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய என்ன சொல்கிறது எதையும் புரட்டி போடக்கூடிய அசாத்தியமான சக்தி படத்தெல்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்கிறது இயல்பு தான். காலங்காலமாக அது நடந்து தான் இருக்குது. இப்போ ஹீரோக்களும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஆனால் ஒரு சில ஹீரோக்கள் மட்டும்தான் கமர்ஷியல் படமாக இருந்தாலும் கூட எனக்கு இந்த தேவையில்லாத ஹீரோயிஸ் எல்லாம் வேணாம்பா, ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் எப்படி இருப்பான் அப்படியே முடிஞ்சளவு காட்டுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவும் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் தான் இருக்கார். வேணும்னே தனக்குன்னு ஒரு ஃபைட் வைங்க, பாட்டு வைங்க அப்படிலாம் கேட்க மாட்டார். ஏன் உதாரணத்துக்கு அவருடைய ஜெய்பீம் படம் எடுத்துக்கோமே, ஜெய்பீமில் படம் முழுக்க வருவார், ஒரு ஃபைட்டு கிடையாது, ஒரு பஞ்ச் டைலாக் கிடையாது, அவருக்கு ஜோடியும் கிடையாது, சாங்கும் கிடையாது, டூயிட்டு கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட சூர்யா அந்த படத்தின் மூலம் உலக புகழ் பெற்றார் அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்ராஜோட retro படம் மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. karthik subbaraj இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சூர்யா பற்றி இப்போ சொல்லி ரொம்பவே நெகிழ வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வழக்கமாக என்னுடைய ரெட்ரோ இந்தியன் ஸ்டைல் எப்படி இருக்கும் அந்த ஸ்டைலில் தான் எடுத்திருக்கிறேன். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டிராஃப்டை எழுதி முடிச்சுட்டு நான் சூர்யா சாரை மீட் பண்ணி ஃபுல் கதையும் சொன்னேன், படித்தேன். அப்போ அவர் சொன்னார்னா, என்னுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி இருக்குது, அப்படி வேணாம், எனக்கு வந்து நார்மலாக ஒரு காமன் மேன் இந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணுவான், இந்த மாதிரியான ஒரு கேங்ஸ்டர் கும்பல்கிட்ட அவன் இருந்தானா அவனால் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி அதை வந்து சமாளிக்க முடியும், அதுலேருந்து வெளியேற முடியும், அப்படி இருந்தால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு ஐடியா கொடுக்க, அந்த ஐடியா தான் எனக்கு ரொம்பவே உத்வேகத்தை கொடுத்து ஒரு தெளிவை கொடுத்துச்சு. ஸோ செகண்ட் டிராஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல டீப்பாக டெப்த்தாக வேற லெவலில் ரியலிஸ்டிக்கான ஒரு ஆக்ஷன் படம் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப் ஆனிச்சு. ஸோ சூர்யா சார் மாதிரி எத்தனை பேர் இந்த விஷயத்தை சொல்லுவாங்க ஓப்பனாக அப்படின்னு தெரியலன்னு karthik subbaraj ரொம்பவே நெகிழ்ந்துருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் சூர்யாவுக்கு இந்த படம் ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கும் அப்படின்னு.